நேற்று rajinikanth நடித்துள்ள lal salaam படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆடியோ லான்ச் அப்படின்றத தாண்டி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எமோஷ்னல், ஒரு பாசம், ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விழாவாக அது எனக்கு தெரிஞ்சுது. அது காரணம் என்னென்னா, rajinikanth, aishwarya rajinikanth, யாத்ரா, லிங்கா இவங்களுக்குள்ள ஒரு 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 கனெக்டிவிட்டி, ஒரு பாசம், ஒரு எமோஷ்னல். ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா aishwarya rajinikanthோட ஸ்பீச்சு எனக்கு அதுதான் ரொம்ப ஒரு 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 பெரிய இதுவாக இருந்தது. ஏன்னா அந்த விழா தொடங்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா யாத்ரா, லிங்கா ரெண்டு பேரும் வந்து இதுக்கு முன்னாடி தனுஷோடைய ஃபங்க்ஷனில் நிறைய வந்துலாம் உட்காந்துட்ருக்காங்க, பார்த்துருக்கோம். அவங்க அப்பா கூட வந்தது, அப்புறம் அந்த உட்காந்து பார்த்தது, அந்த விழா வந்து கவனிக்கிறது, ஏன் தாத்தா rajinikanth கூட இருந்த விழாக்கள்லாம் கூட இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி அந்த விழாவில் தன் அம்மா டைரக்ட் பண்ணிக்கிற அந்த படம், தன் அம்மா வந்து மேடையில் என்ன பேச போகிறாங்கன்ற ஒரு உற்சாகம், அந்த ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தது. குறிப்பாக அதுக்கு முன்னாடி aishwarya rajinikanth பேசுகிறதுக்கு முன்னாடி பல பேர் பேசியிருந்தது. தன் அம்மாவை வந்து அந்த புகழ்ந்து பேசுனது, அந்த படத்தில் ஒர்க் பண்ண நடிகர்கள், டெக்னீஷியன்ஸு, vishnu vishal, vikranth இவங்க பேசுனதெல்லாம் பார்த்து இந்த யாத்ரா லிங்கா வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சி ஆகிட்டாங்க. இப்போ வந்து aishwarya rajinikanth பேசுனது, ஏன்னா இந்த படத்தினுடைய கதை நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட எல்லா ப்ரொடியூசர்கிட்டையும் நான் போனேன். எங்கள் சென்னையில் உள்ள அத்தனை ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது பயங்கரமான வரவேற்பு எனக்கு வந்து. டீ சாப்பிட்றீங்களா, டிஃபன் சாப்பிட்றீங்களா, அப்படி ஒரு மரியாதை. அடுத்து இந்த கதையை கேளுங்க, இப்படி ஒரு படம் நான் டைரக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு உடனே அவங்க முகம் மாறிட்டது. அப்புறம் ஏறக்குறைய அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த சமயத்தில் ஒரு கேள்வி வந்தது, ஏன் அதை நினச்சிருந்தா அவங்க அப்பாவே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஏன்னா பாபா படத்திற்கு பிறகு rajini ப்ரொடியூஸ் பண்ணாமல் இருக்கார். அதற்கான காரணம் என்னன்னு நான் அப்புறமா சொல்கிறேன் நான் வந்து இந்த வீடியோவில். அப்புறம் ஒரு வழியாக வந்து ஒரு நாள் என் தந்தை வந்து இந்த கதையை கேட்டார், rajini வந்து கதையை கேட்டார். கதையை கேட்டு முடித்தோடனே அந்த அப்போல்லாம் வந்து உள்ளே அவர் வரணும், ஒரு கேமியோ ரோல் பண்ணணும்னா இல்லை, vishnu vishal vikranth வைத்து ஒரு கிரிக்கெட்டு பின்னணியாக வச்சிருந்த கதை ஃபுல்லாக ஸ்டோரிஸை நரேட் பண்ணி முடித்தோடனே எக்ஸலண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நீ எழுதுகிற கதையா அப்படின்னாரு. அம்மா நான் தான்ப்பா எழுதுனேன் அப்படின்னு. ஓகேம்மா, நான் ஒரு கேமியோ ரோல் இதில் பண்ணுறேன் அப்படின்னு இந்த படம் வேற ஒரு பலமாக மாறிடுச்சு. அதன் பிறகு லைக்காவில் வந்து தமிழ்குமரனிடம் போய் இந்த கதையை சொன்னேன். கதையை அவரும் கேட்டு முடிச்சுட்டு இதுக்கு எவ்வளோ மேடம் பட்ஜெட் அப்படின்னு கேட்டார்.
7 கோடி அப்படின்னு, இது 7 கோடியில் எடுக்க வேண்டிய படம் கிடையாது, ஒரு 35லேருந்து 40 கோடி அப்படின்னு அந்த இடத்துல இந்த படம் ஒரு பெரிய படமாக மாறுச்சு அப்படின்னு. இந்த படத்திற்காக கிட்டத்தட்ட நான் ஒரு 2 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன் ஷூட்டிங். செஞ்சி, திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, குறிப்பாக அந்த செஞ்சியில் படப்பிடிப்பு நடக்கும்போதெல்லாம் போன சம்மர்னு நினைக்கிறேன், ஒரு அனல் பறக்கிற ஒரு வெயிலில் அத்தனை பேர் அந்த ஒயிட் கிளாத்துன்னு வாங்க இல்லைங்களா, ஐஸ் போட்டு அந்த ஒயிட் கிளாத்தை கட்டிக்கிட்டு இருந்த பிக்சர்லாம் சோஷியல் மீடியாவில் வந்தது. இந்த சமயத்தில் என்னுடைய மகன்கள் 2 பேரையும் நான் மிஸ் பண்ணிட்டேன் நான் அப்படின்னு. அந்த சமயம் நான் ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ண உடனே அவங்க 2 பேருமே பேசுகிறது, அம்மா ஷூட்டிங்கை ஒழுங்காக கவனிங்க, கரெக்டாக எடுங்க, நாங்கள் அதெல்லாம் நல்லா இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னது. நீங்கள் 1000 தான் செல்வம், காசு, பணம், புகழ், rajini ஊட்டி மகள், rajini ஊட்டியுடைய பேரன், என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, ஒரு தாய் ஒரு தாய்க்கான பிள்ளைகள் 2 பிள்ளையை நான் விட்டுட்டு இது மாதிரி அவுட்டோரில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இந்த படம் சம்மந்தமாக பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, ஸ்கூல் போகிறாங்களா, காலேஜ் போகிறாங்களா, எதையும் நான் கேட்குறது கிடையாது. அதேமாரி நான் என் ஒர்க்கை நான் பார்த்துக்கிறேன், நான் நீங்கள் ஒழுங்காக படத்தை டைரக்ட் பண்ணிட்டு வாமா, நான் அவங்க சொன்ன அந்த உற்சாகம் தான் அப்படின்னு சொல்ல rajini அந்த இடத்துல வந்து கண் கலங்கிட்டார். குறிப்பாக நான் இந்த ஸ்டேஜ் ஏற போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னுடைய இளைய மகன் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார், அம்மா கரெக்டாக போய் பேசிட்டு சொதப்பிடாத, ஒழுங்காக பேசுன்னு சொன்னது. இதையெல்லாம் தாண்டி aishwarya ரொம்ப வருத்தப்பட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நாள் எங்கள் அப்பா கிட்டே போயிட்டு, அப்பா உங்களை வந்து சங்கி சங்கின்னு சொல்கிறாங்களே, சங்கிக்கான அர்த்தம் என்ன உண்மையாலே எனக்கு தெரிய தெரியாதுங்க. நான் அது சம்மந்தமாக யாரையும் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரோ அல்லது படம் சம்மந்தப்பட்டவங்களே யாருக்கிட்டையும் நான் கேட்கல. ஒரு நாள் அவர்கிட்டே டேரிங்காக கேட்டோன்னா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு சொன்னார், ஒரு சாராராக பேசுகிறவங்கள வந்து அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு. இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க, இந்த படம் வந்த பிறகு அப்படி ஒரு அடையாளம் என் அப்பாவிற்கு இருக்கவே இருக்காது. ஒருவேளை அவர் சங்கின்னு விமர்சிக்கப்பட்டிருந்தால் இப்படி இந்த லால் சலாமில் ஒரு மொய்தீன் பாயின்ற இந்த கேரக்டரில் அவர் நிச்சயம் நடிச்சே இருக்க மாட்டார். அதுதான் உண்மை. ஏங்க நீங்கள் வந்து ரஜினிக்கு வந்து நண்பர்கள் இருக்காங்க. அதில் பெங்களூரில் இருந்த ஒரு இஸ்லாமிய நண்பர், அவர் நிறைய நிறைய rajini சொல்லியிருக்காரு. அவர் கூட சமீபத்தில் இறந்து போனப்போ ரொம்ப நான் வந்து வாழ்க்கையில் ரொம்ப சோகமான ஒரு விஷயம் வந்து என் நண்பன் இறந்து போனது தான். ஏன்னா எந்த ஒரு கன்னட படத்தையோ அல்லது இவர் நடிக்க போகிற படத்தையோ வேற ஒரு மொழி படத்தையோ பார்த்துட்டு முதல் ஃபோன் அங்கேருந்து தான் வருமா வந்து, நண்பா இந்த படத்தில் நீ நடித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு. ஏறக்குறைய பாட்ஷா படத்தினுடைய கதை அந்த லைனே அந்த நண்பனை வச்சு தான் நான் வந்து முடிவு பண்ணது. ஏன்னா அன்வர் பாட்ஷா அப்படின்ற ஒரு இஸ்லாமிய நண்பன் கொல்லப்படுகிறான். உடனே மாணிக்கம்ன்ற இவர் ஒரு மாணிக் பாட்ஷாவாக மாறுறாரு. இதுதான் இப்போ லால் சலாமுக்குள்ளே இப்படி ஒரு ரியல் சங்கியாக இல்லை சங்கின்னு அவர் மேலே ஒரு முத்திரை குத்தப்பட்டு இருந்தால் நிச்சயமாக இந்த படத்தில் நடிச்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னது வந்து aishwarya ரொம்ப மனசு இது பண்ணி பேசுனது.
யாத்ரா, லிங்கா 2 பாய்ஸ், அதோடு சேர்த்து 3வது பாய்ஸ் அப்படின்னு 3 பிள்ளைங்க எனக்கு, என்னை ரஜினியை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்ற இடத்துல வந்து ரொம்ப கண்கலங்கி போயிட்டார் வந்து. என்றைக்கா இருந்தாலும் ஒரு தந்தைக்கு எப்போவுமே ஒரு மகள் மீதும் ஒரு மகளுக்கு ஒரு தந்தை மீதும் ஒரு பாசம் இருக்கு இல்லைங்களா? அப்பாவுக்கு வந்து பெண் பிள்ளையை ரொம்ப பிடிக்கும், பெண்களுக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். இதுதான் ஒரு இயல்பான ஒரு விஷயம் வந்து. இப்படி பேசுனது aishwarya rajinikanth ஏறக்குறைய அப்படி ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அது குறிப்பாக என் மேலெல்லாம் யாரும் பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லை, இவங்க என்ன படத்தை பண்ணிட போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து தம்பி ராமையா பேசின ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டே ஆகணும் வந்து. என்னென்னா, நான் இந்த படத்தில் நடித்தேன், aishwarya ஐஸ் வச்சு பேசணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே கிடையவே கிடையாதுங்க. இந்த படத்தில் ஒரு ஆண் டைரக்டர் மாதிரி அவங்க இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த டீமே அப்படி வந்து கட்டி ஆண்டது தான் காரணம். ஏன்னா வந்து பெண் டைரக்டர்லாம் வந்து ஒரு ஃபீல் குட் படம் தான் எடுப்பாங்க எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு ஒரு பேர் இருக்குது. இந்த படம் வந்த பிறகு aishwarya rajinikanth தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான டைரக்டராக, பெண் இயக்குனராக மாறுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த அயோத்தியில் ராமர் கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு இஸ்லாமிய பெண்ணிற்கு ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தைக்கு வந்து ராம் ரஹீம்னு பேர் வைக்கிறாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய ஒன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். குறிப்பாக aishwarya சொன்னதான். ஏன்னா இந்த நேரத்தில் aishwarya rajinikanth சொல்லும்பொழுது ஒரு முக்கியமான மேட்டர் நான் சொல்லி ஆகணும் வந்து. லிவிங்ஸ்டன் ஏற்கனவே சொன்னது தான். லிவிங்ஸ்டன் தான் தம்பிராமையா கேரக்டரில் நடிக்க வேண்டியது. அது ஒரு பேட்டியில் கூட ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார். அந்த நேரம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, அது அப்படியே தம்பிராமையா பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஆனாலும் உடல்நிலை தேறி வந்தப்போ அங்கேருந்து lal salaam டீம்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது, ஒரு சின்ன கேரக்டருக்கு நடிக்க வரீங்களான்னு. தாராளமாக நடிக்க வராங்கன்ட்டு நான் செஞ்சியில் அந்த படப்பிடிப்பு நடந்தப்போ போனால் ஒரு 10 கேமரா இருந்தது. என்ன அது பந்தா பண்ணுறாங்களா? ஏன்னா லிவிங்ஸ்டன் அடிப்படையில் ஒரு இயக்குனர், உதவி இயக்குனராக இருந்தவர், பாக்கியராஜ்கிட்ட, ஜிஎம் குமார்கிட்டலாம் இருந்தவர் அவர் வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன இவங்க பந்தா பண்ணுறாங்களா, இல்லை rajini பொண்ணுன்றதால வந்து இவங்க டைரக்ட் பண்ண போகிறதில்ல, யாராவது ஒரு கோ டைரக்டர் ஒரு அசோசியேட் டைரக்டர் தான் பண்ண போகிறாங்க, இவங்க ஓரமாக வந்து ஒரு சேர் போட்டு உக்காந்து ஆக்ஷன் கட்டு இதை மட்டும் தான் சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிருந்து டெட் பாடியாக ஒரு சீன் நடிச்சிருந்தேன் நான். அப்போ அந்த சீன் முடிஞ்ச பிறகு நின்று ஒரு லுக்கு ஒன்று சிரிக்கணும், சிரித்து ஒரு மாலை போட்டு ஒரு சிரிக்கிற மாதிரி, அது ஒரு சாங்கின்னு வாங்க வந்து அந்த மாதிரியான ஒரு பிணமாக நடித்தவரை கடைசியில் வந்து ஒரு சாங்கியத்துக்கு ஒரு ஃபோட்டோ, ஒரு சின்ன ஒரு ஷாட் ஒன்று எடுப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரியான காட்சி இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு மாலையை சரி பண்ணுறதுலேருந்து அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சதப்போ எழுதி வச்சுக்கோங்க, இந்த லால் சலாமுக்கு பிறகு aishwarya rajinikanth ஒரு பெரிய இயக்குனர்னு அவர் சொல்லியிருந்தார். ஓகே, இந்த ஸ்பீச் முடிஞ்சாச்சு. அப்புறம் நிறைய பேர் பேசுனாங்க. KS ரவிக்குமாருடைய ஸ்பீச் எனக்கு ரொம்ப பயங்கர ஒரு எமோஷ்னலான ஒரு ஸ்பீச்சாக இருந்தது வந்து. என்னென்னா, நான் rajini சாருக்கு ஒரு நாள் ஒரு ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன். அப்புறம் வந்து ஃபோன் பண்ண தயங்கி நான் வச்சுட்டேன். என்ன காரணம்னா, ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன் ஒரு 10 நாள் தான் அவர் உயிரோடு இருப்பார் அப்படின்னு ஒரு கெடு ஒன்று கொடுத்துட்டாங்க. அந்த பையனுக்கு ஒரு ஆசை என்னென்னா, ரஜினியை மீட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு. நான் என்கிட்ட அவங்க ஒரு கோரிக்கையை வச்சாங்க. இதை நான் எப்படி சார்கிட்ட சொல்கிறது? அப்புறம் ஃபோன் பண்ணேன் நான். சொல்லுங்கள் ரவி அப்படின்னாரு. சார் இந்த மாதிரி இந்த விஷயம் அப்படின்னு ஒன்று. சரி அந்த ஃபேமிலி நீங்கள் வந்து ராகவேந்திர கல்யாண மண்டபத்துக்கு அனுப்பிச்சிடுங்க, நீங்கள் வர தேவையில்ல அப்படின்னாரு. சரி ஓகே, நாங்கள் இந்த டைம் சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டேன். அங்கே rajini சார் அவன் இந்த பையன் மீட் பண்ண அந்த ஃபோட்டோஸ் எனக்கு வந்து ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டி அணைக்கிறாரு, ஒரு முத்தம் கொடுக்குறாரு, ஒரு இது பண்ணுறாரு, திரும்ப வந்துக்கிட்டே இருந்தது. அதே போல் வந்து ஒரு 10 நாளில் அந்த பையன் இறந்து போயிடுறாரு. இறந்து போனோடனே நான் தான் சொன்னேன் நான், சார் அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து நான் வாழ்த்திருந்தேன், நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கணும் சார் அப்படின்னு வாழ்த்தின பொழுது அவர் சிரிச்சுக்கிட்டே, 100 வருஷம் தடி வைத்து ஊடிக்கிட்டு கூன் போட்டு நான் இருக்கணுமா, நீங்கள் அதை பார்க்க விரும்புகிறீங்களா ரவி அப்படின்னாரு. வந்து சார் நீங்கள் 100 வருஷம் ஆனாலும் தடி எடுத்து ஊனி கூன் போட்டாலும் அந்த ஸ்டைலும் கெத்தும் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு நான் சொன்ன உடனே சிரிச்சிட்டார் எதிர்மொழியில். அதுதான் rajinikanth. இது மாதிரி இந்த ஒரு 10 நாள் அந்த உயிரோடு இருப்பார் அப்படின்ற அந்த பையனை வந்து மகிழ்விச்ச அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரியான நல்ல ஆத்மாக்கள் தான் அவரை காப்பாற்றிக்கிட்டு இருக்குன்னு ஒரு ஃபீலான ஒரு ஸ்பீச்சை ஒன்று கொடுத்துருந்தாரு. இந்த நேரத்தில் ரவிக்குமார் பேசும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். என்னென்னா, இந்த சங்கி சங்கின்ற ஒரு இதுக்கு வந்து aishwarya rajinikanth வருத்தப்பட்டாங்க இல்லைங்களா. 2011 பாபா படத்துக்கு அப்புறம் வந்து படமே நடிக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணுறாரு rajini. ஒரு 4-5 வருஷம் கேப் எடுத்துக்கலான்னு முடிவுக்கு வராரு. அந்த நேரம் ரவிக்குமார் ஒரு கதை சொல்கிறாரு, ஓகே ஆகுது. அந்த படத்துக்கு வந்து சூரப்பான்னு முதல்ல டைட்டில் வைக்கிறாங்க. வச்சு ஒரு ஃபஸ்ட் லுக் வெளியிடுறதுக்கு முன்னாடி டைட்டில் சரியில்லை ரவிக்குமார் அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில் வந்து ஜக்குபாயா மாறுது. எனக்கு தெரிஞ்சு தினத்தந்தியில் வந்து ஒரு விளம்பரம் வருது. ஒரு rajini, இப்போ நம்ம மொய்தீன் பாய் பார்க்குறாங்க இல்லைங்களா, தொப்பிலாம் போட்டுட்டு கண்ணாடி போட்டுட்டு அப்படி அப்படி நிற்கிற மாதிரியான ஒரு இது. ஏறக்குறைய அது உக்காந்துக்கிட்டு ஒரு AK-47 கன்னு வச்சுக்கிட்டு ஒரு ஒரு இது மாதிரி குர்த்தா மாதிரியோ ஒரு இது போட்டுக்கிட்டு ஒரு தொப்பிலாம் போட்டுட்டு உட்காந்துருக்கும்போது ஜக்கு பாயின்ற பெரிய வைரல் ஆகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த விஷயம் வந்து இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு படம், இல்லை இஸ்லாமியர்களுக்கு வந்து அவர்களை வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரியான ஒரு படம், இல்லைன்னா வந்து பின்லேடன் கெட்டப்பில் அப்போ இருந்தார். பின்லேடன் சம்மந்தப்பட்ட கதை இப்படியா இந்த விஷயம் வர வர வரன்னு ஆகிடுது. இது ரஜினிக்கு பிடிக்காமல் போகுது. என்னென்னா, தன்னை இப்படி வந்து வேறு விதமாக சித்தரிக்கிறதுக்கு சரியில்லை, அதனால் இந்த படத்தை ட்ராப் பண்ணிவிடுவோன்னு அந்த படம் ட்ராப் ஆகுது. ஆக்சுவலாக என்ன rajini சொல்கிறாருன்னா, ஏன் ட்ராப் ஆனதுக்கு காரணம்னா இன்னொரு பாட்ஷாவாக நான் விரும்பலை அப்படின்னு. அதெல்லாம் போய், ஏன்னா இதுதான் அதை விரும்பாத ஒரே ஒரு விஷயம். இந்த நேரத்தில் அதை பதிவு பண்ணிக்கிறேன். அவர் சங்கின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு. அதன் பிறகு ராணான்னு ஒரு படம் நடித்தார்.
அந்த பூஜை அன்னைக்கே பூஜையோடு சேர்ந்து ஷூட்டிங் ஏவிஎம்மில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஈவினிங் டைமில் அவருக்கு உடல்நிலையை மாற்றம் ஏற்படுது. பிரேக் விட்டுறாங்க. நான் கிளம்பி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 முறை வாமிட் பண்ணுறாரு. அப்புறம் இசபெல்லா ஹாஸ்பிட்டலில் அவரை வந்து சேர்க்குறாங்க. அப்புறம் ஒரு சின்ன ப்ராப்ளம் தான், அப்புறம் அஜீரண கோளாறு தான், அவரை திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து அவர் உடல்நிலை பாதிக்கப்படுது. ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சேர்த்த பிறகு தான் அவருக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆனது வந்து தெரிய வருது, 2 கிட்னி. அப்புறம் சிங்கப்பூர் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அப்புறமா மீண்டும் ஒரு 60 நாளில் திரும்பி வந்துடுறாரு. அவர் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு ஒயிட் ஷர்ட்டு நீல கலர் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்கிட்டு அந்த ரசிகர் முன்னாடி வெளி மேலே ஏறி அப்படி அப்படி கார் மேலே நின்று கும்பிட்டது. அந்த சமயத்தில் கார் போயஸ் கார்டன் நோக்கி போயிட்டுருக்கும்பொழுது போயஸ் கார்டனில் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்காங்க வீட்டில். ஒரு வீட்டில் காரை வந்து ஆழ்வார்பேட்டில் இருக்கிற வீனஸ் காலனிக்கு திருப்புங்கன்றார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்லையும் சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டல்லையும் 60 நாள் ஒரு ஆண் பிள்ளையாக என் கூட இருந்து பார்த்துக்கிட்டது என்னுடைய மகள் aishwarya தான் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆம்பளை பிள்ளை எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி என் கூட இருந்து பார்த்துக்கிட்டது அவங்க தான். ஆனால் வீனஸ் காலனியில் தான் அப்போ வந்து aishwarya வீடு இருந்தது, தனுஷ் aishwarya தான். அந்த வீட்டுக்கு போகணுன்னே aishwarya வுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அங்கே தான் சில காலம் இருந்தார் பேர பிள்ளைங்களோட விளையாடுது. இதை வந்து சொல்கிறதுக்கான காரணம் தான். இப்போது ரஜினியோட ஸ்பீச் ஒட்டு மொத்த அந்த அரங்கமே அதை தான் கவனிச்சுட்டு இருந்தது. குறிப்பாக இதை ஆரம்பிச்சது தான் வந்து aishwarya லேருந்து ஆரம்பித்தார். வந்து கடவுள்கிட்ட ஒரு ஆம்பளை பசங்க வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவர் அப்படியே செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் பொம்பளை பசங்க வேணும், பொம்பளை பிள்ளைங்க வேணும் அப்படின்னு நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா நானே வரேன் அப்படின்னு சொல்லி அவரே கடவுளே வந்து பிறந்துடுவாங்க. அப்படி எனக்கு கடவுளாக வந்தவங்க தான் aishwarya சௌந்தர்யாவுன்னு சொல்லும் பொழுது ஒரு தந்தையாக அவ்வளோ அளவுக்கு எமோஷன் ஆனது. ஏன்னா நம்மளாம் கூட இருக்கும், ரஜினிக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையேன்னு எப்பயாவது அவர் ஃபீல் பண்ணியிருப்பாரான்னு. கடுகளவும் அந்த மாதிரியான ஃபீலிங் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்ட்டு தான் அவருடைய ஸ்பீச் வந்து இருந்தது. அப்படியே நண்பர்கள் வட்டாரத்துக்குள்ளே போனார். வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் மனைவியை கூட வந்து நீங்கள் வந்து யோசிக்காமல் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் நண்பர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நண்பர்கள் தான் எனக்கு வந்து ஒரு 4 நண்பர்கள். அந்த 4 நண்பர்கள் 4 மாதிரியான விதம். ஒரு நண்பர் கேட்பார் வந்து, நீ எப்படி வந்து இந்த ஸ்பீச்செல்லாம் பேசுகிற ரஜினி, இந்த ஸ்பீச் பேசுகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு போ, இல்லைனா வந்து யார் எழுதி தராங்கன்னு சொல்லு உனக்கு அப்படின்னு கேட்பார். நான் சிரிச்சுக்கிட்டே இது பண்ணுவேன். ஒரு நாள் ஒரு நண்பன் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி, ஜெயிலர் இட்டுக்கு அப்புறம் நெல்சனுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தீங்க, நான் அதை விட வந்து ஒரு 4-5 மடங்கு சம்பளம் தரேன், என்ன ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ண சொல்லு அப்படின்னு சொன்னப்போ சிரித்தேன் நான். எப்படியா தன் நண்பர்களை வந்து முக்கியத்துவத்தை வந்து அவர் சொன்னது வந்து ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி அவர் குறிப்பாக சொன்னது வந்து விஜய் மேட்ரு.
ஏன்னா சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்து வாரிசு ஆடியோ லான்ச்சில் அடுத்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சரத்குமார் பற்ற வச்ச ஒரு நெருப்பு அது பெரிய அளவில் வெடித்து அப்புறமா வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் யார் என்ற ஒரு சோஷியல் மீடியாவில் சண்டையாக மாறி அதன் பிறகு ஜெயிலர் படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் காக்கா கழுகு கதை சொன்னார் rajini. யார் காக்கா யார் கழுகுன்ற ஒரு விஷயம் வந்து அப்புறம் லியோ சக்ஸஸ் மீட்டில் விஜயா சொல்லிட்டாரு, ஒரு காடுன்னு இருந்தால் காக்காவும் இருக்கும் கழுகும் இருக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு விஷயம் வந்து அப்புறமா ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சார். சூப்பர் ஸ்டார்னால் அவர் தான், தலைனா அஜித் தான், தளபதினா நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி இங்கேயும் அதான் சொன்னார். வந்து விஜய் காக்கா கழுகு விஷயத்தை நான் என்றைக்கும் அவர்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. அதை தாண்டி தர்மத்தின் தலைவன் படம் வந்து விஜயோட வீட்டில் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ மேலே இருந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு அந்த ஷூட்டிங்கை. எஸ்எஸ்சி கூட்டின்னு வர்றார். ஷூட்டிங் முடிஞ்ச உடனே என் பையன் 16 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், என் பையனை சினிமாவில் அறிமுகப்படுத்தலான்னு இருக்கிறேன் சார் அப்படின்னாரு. முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் தான் நடிப்புன்னு. விஜய் இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்காருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ தோல்வி, எவ்வளோ அவமானம், எவ்வளோ பிரச்சனை, இதெல்லாம் கடந்து தான் வந்திருக்காரு. இன்றைக்கி மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு அவர் போக போகிறாரு, அரசியலுக்குள்ளே வரப்போகிறாரு. அதனால் வந்து என்றைக்கும் நான் வந்து காக்கா கழுகு விஷயத்தை யாரையும் கோட் பண்ணி பேசுனது கிடையாது. நான் பொதுவான ஒரு கதையை சொன்னேன், அது மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய அந்த இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அதே சமயம் வந்து விஜய் எனக்கு போட்டி அப்படின்னு சொன்னால் அது அவருக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சல், விஜய்க்கு நான் போட்டின்னு சொன்னால் எனக்கும் அது கௌரவ குறைச்சல்னு அங்கேயும் ஒரு புள்ளியை வச்சு முடித்தார். ஓகே, எது எப்படி இதை எடுத்து ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு lal salaam இந்த ஆடியோ லான்ச்சு ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயமா, ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு எமோஷ்னலான ஒரு ஆடியோ லான்ச்சாக அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சது தான் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். படம் பெரிய ஆவலுடன் rajini ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். நன்றி.